அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நியூஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. மதரசாவில் ஒரு பொடியன் தூக்கு போட்டு மோத்தாயிட்டான். மதரசாவில் ஓதிட்டு இருந்த பொடியன் ஒன்று மையத்து. எப்படி மையத்துன்னா தூக்கு போட்டு தொங்கிருக்கான். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இது சம்பந்தமாக இந்த இஸ்மத்துன்னு சொல்லி ஒரு பிரதர் நிறைய பேசி பேசி போடுவார். வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கேன் நான். நிறைய பொதுநலமான விஷயங்கள் நிறைய செய்கிறாரு, நல்ல விஷயம். அதே போல் சில புலையான விஷயங்களும் செய்கிறாரு அவர். என்னன்னு சொன்னால், மதரசாவில் ஒரு புள்ள மோசம் போயிருக்குன்னு சொன்னால் மதரசா சம்பந்தமான அநேக பேர் இருக்காங்க. அந்த கிராமத்தில் மக்கள் இருக்கி, அங்கே நிர்வாகங்கள் இருக்கி, தலைமைத்துவங்கள் இருக்கி. முதல்ல அந்த இடத்துக்கு போய் என்ன நடந்திருக்கு, என்ன நடந்த, எப்படின்னு சொல்லி தீர விசாரணை செய்யணும். நீங்கள் மட்டும் இல்லாமல் போலீஸையும் கூட்டிகிட்டு போய் விசாரணை செய்யலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த பஜார்த்தனம் மாதிரி ஒவ்வொரு சந்திகளில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணி ஜனாதிபதி மாத்தியா நீங்கள் இதை பார்க்கணும் கேட்கணும்னு சொல்லி நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். Dear brothers and sister, இப்போ ஒன் வீக்காக பேசும் பொருளாக மாறிக்குது வந்து அந்த மதரசா மாணவன் சஹீதி, அந்த ஆஃபீஸ் பொடியண்ட மையத்து தான். அந்த சர்ச்சைக்குரிய மையத்து, அது கொலை இல்லை, that's a pre plan murder. அது வந்து மேடர் சர்ச்சைக்குரிய மாத்த விஷயமா தான் இப்போ பேசப்பட்டு கொண்டு இருக்குது. இதோ ஆரம்பத்திலே ஸ்டார்ட்லேருந்து பேசி எடுத்தே வந்து உனிப்பிட்டி இஸ்மத் இந்த பிரதர் தான் பேசி எடுத்தாரு வெளியே. இப்போ இந்த மாடு சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இந்த கொங் மாடு எங்கடையில இனி கேஃப மாடுவல் கிடா மாடுவலுக்கு பஞ்சம் இல்லை எங்கட சொசைட்டில. இந்த மாடு பெரிய என்னமோ ஹைகோர்ட் ஜட்ஜ் மாதிரியும் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் மாதிரியும் பேசுறாரு. மிஸ்டர் அன்வர், மிஸ்டர் அன்வர், நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சம்பந்தப்பட்ட ஊராட்களோட பேசணும், போலீஸை முன் வைக்கணும், மதரசா ஆட்களோட பேசிக்கணும் வேண்டி. இதெல்லாம் 3-4 நாளைக்கு முந்தைய பேசியாச்சு. இப்ப நீங்க வந்து என்ன புதுசா திசை திருப்ப பாக்குறீங்க? நீங்க வந்து என்ன புதுசா திசை திருப்ப பாக்குறீங்க? ஸ்ரீலங்கன் அக்கார்டிங் டு the உங்களுக்கு லோ தெரியுமா? 373 பாருங்க, ஆர்டிகல்ல என்ன சொல்லுதுன்னு சொல்லி போட்டுக்கணும். அந்த மெஜஸ்ட்ரேட் அனுமதியோட புதைச்ச மயத்தை திருப்பி எடுக்கலும் சரியான எவிடன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, உம்மா வாப்பா உடன்பட்டாங்கன்னு சொன்னாக்கா, நீங்க என்ன ஐசே நீங்க இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா? மாட்டிறைச்ச திண்டு திண்டு மோடையனாவ வானம், ஈக்கிற சோனவன் எல்லாத்தையும் மோடையனுக்கு கணக்கெடுக்க வானம், இருக்கிறவன் எல்லாம் கிறுக்கன் இல்ல பிரதர். இஸ்மத்தோ யாரு சரி வந்து உங்கள்கிட்ட கேட்டாங்களா நான் நல்ல விஷயம் செய்ய போறேன் என்னைய பாராட்டுங்கண்டு? நீங்க பாராட்ட கீராட்டுறதுக்கும் சீராட்டுறதுக்கு தேவையில்லை இன்னைக்கு வந்து. இதே ஓண்ட வீட்டுல ஓண்ட புள்ள மௌத்தா போனா நீ ஈப்பியா? சும்மா ஓண்ட புள்ள மௌத்தா போனா ஈப்பீங்களா பிரதர்?
உன்ட புள்ளையோ, உன்ட நானட மவனோ, தாத்தட மவனோ, எவன் மௌத்தா போனாலும் வீட்டுல ஒரு பொடியன் மௌத்தா போனாக்கா நீ வாயை பொத்தி கொண்டு ஈப்பியா? ரோட்டுக்கு இறங்குவாய் தானே? அந்த பொடியனுக்கு வந்து அசாதாரண நடந்து ஈக்குது. நீங்க எல்லாருமே அசாதாரணையை மூடி மறைக்கிறீங்க. அந்த அசாதாரண நடந்த பள்ளி மதரசா இருந்தா என்ன, மூடினா என்ன? மதரசா மூடினாலும் பரவாயில்ல, சஹிதி என்ற அந்த மாணவனுக்கு வந்து நீதி கிடைத்தே ஆக வேண்டும். ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, மத்தவனும் வரக்காட்டிலும் இருக்கணும். மேபி அவன்ட ரெண்டு கண்ணும் பெய்திருந்தா இப்படி சொல்லி தந்த எங்கட மார்க்கம். நீங்க என்ன ஓய், நீங்க பைத்தியக்கார பேச்சு பேச வானம்பா. ஒண்டோ நீங்க வந்து முன்னுக்கு நின்று பேசுங்க. அந்த உம்மா வாப்பா ஏலாத உம்மா வாப்பா, வாய் பேச இயலாத உம்மா வாப்பா, அப்பாவி உம்மா வாப்பா, கேட்க பார்க்க யாரும் இல்ல சுட்டி தானே ஓய் நீங்க. ஓ, இனி வருது வாய்க்கு மடையன் மோடையன் மாதிரி பேசாத, கஞ்சா அபின் ஐச தின்னுட்டா பேசுடா இனி வந்து. அண்ட் அவங்க வந்து அன்றைக்கு வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண போகல ஊர் ஆட்களும் வந்து போலீஸையும் கூட்டிக் கொண்டு வந்து மீடியா கூட்டிக் கொண்டு வந்து தான் ஓப்பனா ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க சட்டப்பூர்வமான முறையில, சும்மா ப்ரொடெஸ்ட் பண்ணேலா, போலீஸ் அனுமதி இருந்தா தான் ப்ரொடெஸ்ட் பண்ணேலும். இவர் என்ன சொல்றாரு? இவர் மிஸ்டர் அன்வர், நீங்க என்ன சொல்றீங்க? சம்பந்தப்பட்ட ஹஸ்ரத்மார்களோட பேசலாம், சம்பந்தப்பட்ட ஹஸ்ரத்மார்கள் பூசி முழுங்குறாங்கவா? தவறிக்க போயிட்டு தான் குத்தமுள்ள நெஞ்சு தான் குறுக்குறுக்கும். இந்த நீ வந்து கொண்டு நீ இந்த தாக்கவானம் பார்த்துக்கோ. நீ வந்து மௌத்தா போனே ஆயிரம் தான் இருந்தாலும் எங்கட ஒரு சகோதரன் தான். ஏன் இல்லாத சுட்டியா ஈக்கிறவனுக்கு சுட்டியா போய் நியாயம், இல்லாதவனுக்கு நியாயம் இல்லையா? எல்லாம் அவங்களோட ஊர் ஆட்கள் வந்து அவங்களோட ஹஸ்ரத்தோட பேசி, ஹஸ்ரத் சொல்றாரு, அவங்களோட மதரசால வந்து சாப்பாடு நல்லைக்கு, பெட் நல்லைக்குது, படுக்கையிலும் கட்டில் நல்லைக்குது, கிரவுண்ட் இருக்குது, விளையாட ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஏசி. ஓய், completely responsibility my dear brothers and sister. Their madrasa, that community is the responsibility for that guy too. அந்த மாணவனுக்கு வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மதரசா தான். மதரசாவை இன்றைக்கு தெண்டைக்கு தேல்வா எவன் பொண்டாட்டி எவனோட ஓடினா எங்களுக்கு என்னன்னு கொண்டு ஈக்கிறான். இன்றைக்கு மாடு பண்டி அடிச்ச மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறான் ஒவ்வொரு புள்ளைய. இப்படி ஈக்க போகல சிங்களவன் கேட்கத்தான் செய்வான், சிங்களவன் பார்த்து போட்டு சொல்லத்தான் செய்வான். மதரசா தேவையில்ல மூடுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து இப்பேற்பட்ட கேடு கெட்ட மதரசா இருந்தா என்ன, இழுத்து மூடினா என்ன? மதரசா மூடினாலும் பரவாயில்ல, அந்த பொடியனுக்கு வந்து அந்த மயத்துக்கு அந்த சஹீதாவின சஹீதிக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் we should need the justice. எவனா இருந்தா எங்களுக்கு என்ன? இதுக்கு எதிர்ப்பா வாரவன், சொசைட்டியை காட்டி கொடுக்குறவன், கூட்டி கொடுக்குறவன், போட்டு கொடுக்குறவன், அநீதிக்கு எதிர்ப்பா ஈக்கிறவன், அநீதி செய்யக்கூடியவன், இது எல்லாத்துக்கும் இந்த குரூப்பால இன்ஷா அல்லாஹ் எங்களோட பேஜால நாங்க கட்டாயம் கேட்டே தீருவோம். அது எவனா இருந்தாலும் சரி, மாசலாம்.